அனைவருக்கும் வணக்கம் நான் டாக்டர் செந்தூரன் அப்போ இன்றைக்கு அண்மையில் நடந்து கொண்டிருக்கிற சில விடயங்கள் சம்பந்தமாக எனது கருத்துக்களை உங்களுக்கு பெலந்துரையாளம் யோசிக்கிறேன் அப்போ உண்மையிலேயே அன்பான பொதுமக்களுக்கு எங்களுடைய பாராட்டுக்கள் உண்மையிலேயே நீங்கள் உங்களுடைய உரிமைக்காகவும் உங்களுடைய தேவைக்காகவும் போராடி இருக்கிறீர்கள் அது கட்டாயம் நீங்கள் செய்ய வேண்டிய விடயம் இதிலே வந்து எங்களுக்கு கவலையான விடயம் என்னவென்று சொன்னால் நீங்கள் உண்மையிலேயே உங்களோட உரிமைக்காக போராடினீர்களா அல்லது வைத்தியர்கள் மீது உலகாலவும் இருந்த காழ்ப்புணர்வை தீர்ப்பதற்கு ஒரு இது ஒரு நல்ல சந்தர்ப்பமாக பாவித்தீர்களா என்பது உண்மையிலேயே எங்களுக்கு இன்றைக்குமே சந்தேகமாக இருக்கிறது பல ஊடகங்கள் பல சமூக வலைத்தளங்கள் மற்றும் இந்த ஃபேஸ்புக் பதிவுகள் போன்றவை அதில் போடுற காமெண்ட்ஸ் வந்து வைத்தியர்களை டார்கெட் பண்ணி நமக்கு பல்வேறு வைத்தியர்களுக்கு வந்து வெளியில் ஒரு நிலைமையை உருவாக்கி இருக்கிறது மிகவும் கவலையான விடயம் ஒரு சில வைத்தியர்கள் என்ற நடவடிக்கையை வைத்துக்கொண்டு யாரோ சொன்ன ஒரு பொய்யான தகவலை வைத்துக்கொண்டு நீங்கள் ஒட்டுமொத்த வைத்தியர்களையும் வந்து குற்றவாளிகளாகவும் கள்ளர்களாகவும் வந்து சித்தரித்து அதர்வான பதிவுகள் இருக்கிறது மிகவும் கவலையான விடயம் சில பதிவுகள் பார்த்தேன்னு டே சத்யமூர்த்தி டேய் கேதீஸ்வரன் என்று சொல்லி எல்லாம் நிறைய போட்டுக்கொண்டிருக்கிறீர்கள் அது வந்து உங்களுக்கே ஒரு அநாகரிகன்மான விடயம் இன்றைக்கு நான் சொல்ல போகிற விடயங்களை கூட நீங்கள் இருக்கின்ற மனநிலையில உங்களுடைய வேகத்தில் உங்களுடைய ஆக்ரோஷத்தில் வந்து நீங்கள் பொறுமையாக இருந்து கேட்க மாட்டீங்களன்னு எனக்கு தெரியும் இருந்தபோது நான் சில விஷயங்களை உங்களுக்கு தெளிவுபடுத்த விரும்புகிறேன் எனக்கும் கொமெண்ட்ஸ் வரின் டேய் செந்தூரன் என்று சொல்லி அது பரவாயில்லை உங்களுக்கு சில நேரம் நல்லா வெள்ளையாக கண்ணாடி கொண்டு கைச்சா தான் பிடிக்கும் பிடிக்குமாரி இருக்கும் பரவாயில்ல நான் என்ன செய்யறது நான் கருப்பாக இருந்து உங்களுக்கு கதைக்கிறேன் ஆனால் முக்கியமான வெள்ளையான சில விஷயங்களை கதைக்கிறேன் நீங்கள் தயவு செய்து அதை கேளுங்கோ உண்மையிலேயே வந்து நீங்கள் உங்களுக்கு கிடைச்ச சில பொய்யான தகவல் பிள்ளையான வழிநடத்தலால் வந்து இந்த வைத்தியர்கள் இத்தனையோ காலமாக இவ்வளோ சிரமங்களின் மத்தியில் உங்களுக்கு செய்த சேவைகளை வந்து நீங்கள் ஒரு நிமிஷத்தில் தூக்கி தூக்கி எறிஞ்சிட்டீங்க அது வந்து சில பேர் திட்டமிட்டு சில ஊடகங்கள் திட்டமிட்டு செய்த இதில் வந்து அவர்கள் வெற்றி கண்டிருக்கிறார்கள் உண்மையிலேயே உங்களுக்கு நாங்கள் குழந்தை பிரசவத்திலிருந்து கற்பவதியிலிருந்து அஞ்சு வயசுக்குட்பட்ட பிள்ளைகளாக இவ்வளவு அன்பாக இவ்வளோ ஆதரவாக ஒவ்வொரு பிள்ளையுமே நாங்கள் எல்லாரும் உங்களிட பிள்ளைகள் மாதிரி பார்த்துருக்குறோம் இது எவ்வளவு நோயாளிகளை வந்து நாங்க சிகிச்சை அளிச்சிருக்கிறோம் இவ்வளோ சத்திர சிகிச்சைகளை செய்திருக்கிறோம் இவ்வளவு கதைகள் யுத்த காலத்தில் அதுக்கு பிறகு அவ்வளவு நாங்க செய்திருக்கிறோம் நீங்க வெளிநாட்டிலிருந்து இவ்வளவு கனவே கதைக்கிறீங்க உங்களால் கைவிடப்பட்ட இங்கே இருக்கிற பெற்றோர்களுக்கு வந்து நாங்கள் ஒரு ஒரு கதை அவங்க இந்த கதை நண்பர்களாக கூட இருந்திருக்கிறோம் சில சந்தர்ப்பத்தில் வைத்தியர்கள் தங்களோட சொந்த செலவில் கூட நிறைய விஷயங்களை வந்து இந்த விடுதிகளுக்கு தங்களுடைய சில நோயாளிகளுக்கு அனாதரமான நோயாளிகளுக்கு எல்லாம் செய்திருக்கிறார்கள் அவை எல்லாவற்றையும் நீங்கள் ஒரே நிமிடத்தில் தூக்கி எறிஞ்சது வந்து எங்களுக்கு உண்மையிலேயே ஒரு மிகப்பெரிய கவலையான விடயம் நாங்கள் இந்த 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 முறை சொல்லப்பட்ட சில குற்றச்சாட்டுக்கள் தொடர்பாக என்னாலான சில விளக்கங்களை நான் உங்களுக்கு வந்து அளிக்கிறேன் அதை வந்து நீங்கள் ஏற்றுக்கொள்கிறது உங்களுடைய விருப்பம் ஏற்றுக்கொள்ள சொல்லி வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகளில் வந்து முதலாவதாக வந்து இந்த நானூறு மில்லியன் கட்டடத்துக்கு ஒதுக்கப்பட்டதாகவும் இருநூறு மில்லியன் யாரோ பொக்கெட்டுக்கு தூக்கி கொண்டு போனதாகவும் சொன்னார் மக்கள் அதை நம்பினார்கள் உண்மையிலேயே இந்த கட்டணம் கட்டுறது கட்டுறது வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு டாக்டர் கோதாசன் என்பவர் வந்து மருத்துவ அத்தியச்சராக இருக்கேற்க அந்த நேரம் மானசபை இருந்தது டாக்டர் சத்தியலிங்கம் வந்து சுகாதார அமைச்சராக இருந்தவர் அப்போ ஒதுக்கப்பட்ட நானூறு மில்லியன் நிதி உமையிலேயே அந்த நேரம் நானூறு மில்லியன் என்பது வந்து இந்த கட்டணத்தை முற்றுமுள்ளதாக பூரணப்படுத்தி உபகரணங்களும் வாங்குவதற்கு போதுமான அளவு நிதி அது இருந்த போதிலும் டாக்டர் சத்தியலிங்கத்தின் சஜஷனில் ஆலோசனையின் பேரில் போர்ட் ஆஃப் மினிஸ்டர்ஸ் அவர்களுடைய கூட்டத்தில் வந்து எடுக்கப்பட்ட முடிவு தான் இருநூறு மில்லியனை வந்து வவுனியாவில் ஒரு அவசர சிகிச்சை பிரிவை கட்டுவதற்கு சொல்லி அப்ப இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்குமே வவுனியால் அந்த பில்டிங் வந்து முடியல கிட்டத்தட்ட ஒன்பது ஆகுது அப்ப அதுவும் அங்கே நடந்து கொண்டிருக்கு இங்கே இது கட்டி முடிக்கப்பட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு தான் அது கட்டி முடிக்கப்பட்டு பூரணப்படுத்தப்பட்டது அதுக்கு பிறகு உபகரணங்கள் சிலது கிடைத்தாலுமே எல்லா உபகரணமும் இல்லாமல் நீங்கள் தகண்டு மெசகத்தியை வச்சு வட்டுற மாதிரி நீங்கள் ஒன்றுமே இதில் வச்சு ஒன்றுமே செய்ய இல்லாது அப்போ அதால் இந்த முறையும் ஒவ்வொரு வருடமும் கிடைக்கிற குறைஞ்சளவு நிதியில் வந்து பங்குட்டு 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 இது வந்து இதுக்குரிய ஒதுக்கீடுகள் செய்யப்பட்டு கொண்டிருக்குது அப்போ இதுதான் உண்மையான நிலைமை இதில் களவெடுத்துட்டான் நிறுவன மின்னணுத்துக்கு புகட்டுக்க போட்டான்னு சொல்லி சொன்ன பொய்யான தகவலை வந்து நீங்கள் ஆராயாமல் எடுத்த முடிவில் தான் இவ்வளவு பிரச்சனையும் உண்மையாக துவங்கினது அடுத்ததாக வைக்கப்பட்ட குற்றச்சாடு உபகரணங்கள் ஒன்றையும் காணே இல்லை இதை தூக்கொண்டு போட்டாங்க இதை கொண்டு எங்க விற்றுட்டாங்கன்னு சொல்லி மருத்துவ உபகரணத்தை கொண்டு போய் அதில் இருக்கிற இதெல்லாம் ஒன்று ஒன்று தனிமை ஒன்றும் கொண்டு போயில அது அப்படியே இல்லாமல் இருக்குது அங்கேயே இருக்குது ஒன்று பாவிக்கப்படாமல் இருக்குது சொன்னப்பட்ட குற்றச்சாட்டுக்களை நாங்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடியது வந்து இன்னும் கொஞ்சம் கூடிய அக்கறை எடுத்து இதை வெகு விரைவாக துவங்கிறதுக்குரியது அல்லது இன்னும் டொனேஷன்ஸ் எடுத்து இதை வந்து வெகு விரைவாக தோங்கி இருக்கலாம் அந்த இடத்துல அவைக்கு இருந்த மிகப்பெரிய பிரச்சனை வந்து ஸ்டாப் ஷோர்ட்டேஜ் உங்களுக்கு தெரியும் யாழ் மாவட்டத்தில் வந்து கிட்டத்தட்ட நாற்பது வீதமான தாதிய வெற்றிடங்கள் காணப்படுது ஐம்பது வீதமான குடும்ப நல உத்தியோகர்கள் வெற்றிடம் காணப்படுது குடும்ப நல உத்தியோகத்தர் உங்களுக்கு தெரியும் வெளி மகப்பேற்று விடுதிகளையும் வேலை செய்கிறவர்கள் அப்போ இதில் வந்து மிக பல்வேறு பயிற்சி இவர்களுக்கான பயிற்சிகள் ஆரம்பிக்கப்பட்ட போதிலும் இருந்து இதற்காக போற ஆக்கள் வந்து உங்களுக்கு தெரியும் எங்களோட சமூகத்தில் வந்து தாதியர்கள் அல்லது குடும்ப உத்தியோகத்தர்களுக்கு போகிற ஆக்கள்னு எண்ணிக்கை குறைவு அப்போ இதில் வந்து போராட்டத்துக்கு வந்த ஆக்கள் போராட்டத்துக்கு நின்று கணக்க ஆக்கள் உங்களோட பிள்ளைகள் உங்களோட தங்கச்சி உங்களோட தெரிஞ்ச உங்களோட உறவுக்கார பெண்களை வந்து நீங்கள் இதுக்கு அனுப்புவீங்களா எல்லாரும் அனுப்புவீங்களேன்னு சொன்னா எங்களுக்கு வகு யாழ் மாவட்டத்தை சேர்ந்த உத்தியோகத்தர்கள் வந்து இதை வந்து நிரப்புற ஒரு சந்தர்ப்பம் உண்டு எங்களுக்கு இருக்கும் இதான் அதை உண்மையான நிலை அடுத்ததாக வைக்கப்பட்ட குற்றச்சாட்டு ஜெனரேட்டர் வந்து வாங்க இல்லை ஜெனரேட்டர் இல்லாம இருக்கு அண்டு சொல்லி உண்மையிலேயே ஜெனரேட்டர் வந்து நீங்க இதை வந்து போய் இதை வந்து பெரிய விஷயம் இதை வந்து நாங்க மூடி மறைக்கலாது பொய் சொல்லாது நீங்க யார்டையும் விசாரிச்சு பார்க்கலாம் ஜெனரேட்டர் பல்வேறு சிரமங்களின் மத்தியில் கடந்த நிதி ஒதுக்கப்பட்டு ஜெனரேட்டர் வாங்கப்பட்டு அது வந்து இங்கே வந்து சேராமல் இருக்குது அப்போ வந்து சேரீக்கு இங்கே ஜெனரேட்டர் ரூம் எல்லாம் ஃபிக்ஸ் பண்ண போகிறோம் அது க்ரெயினில் கொண்டு வந்து அக்க வேண்டிய ஜென்ரேட்டர் எங்களோட வீட்டில் இருக்கிற மண்ணெண்ண ஜென்ரேட்டர் மாதிரி இல்லை கொடந்து போ அதை அதை உடனே ஃபிக்ஸ் பண்ண வேணும் அப்போ அதுக்குரிய ஆயத்தங்கள் அதுக்குரிய இது நான் பல்வேறு கூட்டங்களில் கலந்து கொள்ள இது தொடர்பாக கொண்டே இருக்கும் முன்னியமைத்தியத்தியர் வந்து ஏதாவது கரைச்சல் கொண்டு இருப்பேன் அதை போட்டுங்கோ இதை செய்யுங்கோ அதை செய்யுங்க அப்போ இது ஒரு இது அரசாங்க திணைக்களத்தில் வந்து உடனடியாக எல்லாத்தையும் செய்கிறது வந்து நடைமுறைக்கு மிக பெரிய கஷ்டங்களான விஷயங்கள் அடுத்ததாக வைக்கப்பட்ட குற்றச்சாட்டு வந்து வைத்தியர்களுடைய கடமை தொடர்பாக உமையிலேயே அதுக்கு அதை நாங்கள் ஈட்டுக்கொள்ள வேணும் வைத்தியர்களுடைய கடமையிலே பல்வேறு குறைபாடுகள் காணப்பட்டு கொண்டிருக்கிறது இந்த பத்து நாள் அன்னோ லீவ் எடுக்கிறது இருபது நாள் வேலை செய்கிறது பத்து நாள் அன்னோ வேலை செய்வது என்பது இலங்கை முழுவதும் உள்ள ஒரு நடைமுறை அது பிள்ளையான ஒரு நடைமுறை பெரும்பாலும் வடபகுதி வைத்தியசாலைகளிலே இருந்து வருகின்ற வேட்டுமொழி பேசுகிற வைத்தியர்களுக்கு சலுகை கொடுத்து அவர்களை தான் இந்த நடைமுறை வந்து பல வருடங்களாக மேபி சில வருடங்களாக வந்து நடைமுறையில் இருக்கிறது பிள்ளையான நடைமுறை அப்போ அவர்கள் குடும்பத்தை பிரிந்து இருப்பதால் தொடர்ச்சியாக இங்கு கடமையாட்டி விட்டு பத்து நாட்கள் அவர்கள் ஓய்வெடுப்பார்கள் மற்ற வைத்தியர்கள் அந்த பத்து நாள் வந்து தொடர்ச்சியாக அப்போ மூன் ஒவ்வொரு பத்து பத்து நாளாக அவர்கள் செய்வார்கள் இது தொடர்ச்சி நடைமுறை கொண்டிருக்கிறது அப்போ கடமை நேரத்தில் வந்து டாக்டர் இல்லையன்றது பிழை டாக்டர் மட்டும் இல்லை எல்லா உத்தியோகத்தர்களும் கடமை நேரத்தில் இல்லாத பிழை இருந்த போதிலும் இது ஒரு நடைமுறையாக போய்கொண்டிருக்கிறது இது இப்படியே இருக்க நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இந்த சாவகச்சேரி ஆதார வைத்திய சாலையில சிகிச்சை அளிக்கப்பட்ட நோயாளிக விவரத்தை இருக்கா அவங்களுக்கு சொல்றேன் நீங்க பாருங்க எமர்ஜென்சி யூனிட்ல அவசர சிகிச்சை பிரிவுல வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மூவாயிரத்தி முன்னூற்றி பத்து பேருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டுள்ளது பீடியாட்ரிக் ஓர்ட் குழந்தை பிள்ளை ஓட்டில் வந்து ஆயிரத்தி அஞ்சூற்றி ஐம்பத்தி ஆறு பேருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டுள்ளது மெடிக்கல் ஓர்ட்ல வந்து மருத்துவ விடுதியில் வந்து பொது மருத்துவம் ஆறாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஏழு பேருக்கு வந்து தங்கி சிகிச்சை அளிக்கப்பட்டுள்ளது சர்ஜரி ஓட்ல அதாவது சத்திர சிகிச்சை பிரிவிலே சத்திர சிகிச்சை செய்யப்பட்டுள்ளது ஆறாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஒன்பது பேருக்கு வந்து சத்திர சிகிச்சை விடுதியிலே சிகிச்சை அளிக்கப்பட்டுள்ளது ஜின்னாப்ஸன் சொல்றோம் அதாவது வந்து மகப்பேற்று விடுதியில் வந்து மகப்பேறு இருபத்தஞ்சு பேருக்கு மேலே நடைபெற்றிருக்கு ஆனால் தங்கி சிகிச்சை பெற்றிருக்கணும் எண்ணூற்றி அறுபத்தி ஒன்பது பேர் சிகிச்சை பெற்றிருக்கிறோம் இது தவிர டயலிசிஸ் யூனிட் அதாவது வந்து சிறுநீர் சுத்திகரிக்கும் இயந்திரங்கள் பொருத்தப்பட்ட தொகுதி பாவிக்கப்பட இல்லை நான் வந்து இயக்கினு சொல்லினேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வந்து ரெண்டாயிரத்தி அறுபத்தி மூன்று பேருக்கு வந்து டயலிசிஸ் செய்யப்பட்டிருக்கு அதாவது குருதியை சுத்திகரிக்கிற பிளட் யூரியா கூட சுரிய குத்தி சரிக்கிற செயற்பாடு வந்திருக்கு அப்போ இப்போ கேள்வி வந்து இதெல்லாம் யார் செய்தது ஏலியன்ஸ் செய்துச்சுனா செவ்வாய்க்கிறதிலேருந்து செய்தால் அது ஆவி செய்திச்சு ஆவியல் செய்தா டாக்டர் ஒருத்தரும் விடுதியில் இல்லை வேலை செய்யலாம் அப்போ இதையெல்லாம் தான் நீங்கள் நம்ப முதல் யோசிக்கணும் அங்கே போய் சீச்சை வெற்றவர்கள் உங்களோட குழந்தைகளுக்கு சீச்சை அளிச்ச நீங்கள் எத்தனையோ உயிரை காப்பாத்தின காப்பாத்தின மக்கள் வந்து நீங்கள் அதை வந்து நீங்கள் யோசிச்சிருக்கணும் சில முடிவுகள் எடுக்க முதல் அடுத்ததாக இந்த பிணம் சம்மதமான குற்றச்சாட்டு உண்மையிலேயே இந்த மரண விசாரணை அல்லது இப்போ உடற்கூட்டு பரிசோதனை செய்யப்பட்டு அதில் செய்யப்படாமல் இறந்தமைக்கான காரணம் கூறி உடல்களை விடுவிப்பது வந்து சட்ட வைத்திய அதிகாரியினுடைய கடமை அப்போ அந்த இடத்துல சாவச்சேரி போன்ற இடங்களில் வந்து கன்சல்டன்ட் வைத்திய அதிகாரி இல்லாட்டியுமே மருத்துவ அதிகாரி ஒரு ஆள் வந்து அதை வந்து அசுரிய விசாரணையின் பின்புடிவிப்பது வளமை அந்த இடத்துல நான் அறிந்த வகையிலும் கூட சில பணப்பெருமாற்றங்கள் பணம் கேட்பது வந்து நடைபெற்றிருக்கின்றது அப்ப இது இன்று நேற்றில் ரெண்டாயிரத்தி பதினைஞ்சாம் ஆண்டு அப்போது இருந்த வைத்திய அத்தியட்சகர் வந் வைத்திய அத்தியட்சர்னால் பணம் கோரப்பட்டு பணம் வாங்கும் போது எடுக்கப்பட்ட வீடியோ வந்து அந்த காலத்தில் வந்து நிறைய சர்க்குலேட் பண்ணி கொண்டிருந்தது அவர்கள் அந்த பணத்தை உறவினர்கள் வந்து அந்த வீடியோவை கொண்டு பல்வேறு இடங்களுக்கும் சென்றார்கள் அப்போது போராளிகள் இந்த போராளிகள் எல்லாம் இருந்தார்கள் எனக்கு தெரிய தெரியவில்லை அந்த அப்ப இருந்த அத்தியட்சகர் தான் இன்றைக்கு இந்த பிள்ளையான தகவல்கள் அதை தொகுத்து தற்போதைய ஆட்சியருக்கு கொடுத்து இதை வந்து அவருடைய அவருடைய ஆலோசகர் அவருடைய வழிகாட்டியாக இன்றைக்கு செயற்பட்டு கொண்டிருக்கிறார் என்பதுதான் மிகவும் கவலையான விடயம் உண்மையிலேயே இவ்வாறான நாங்கள் விருது எதிர்பார்ப்பது என்ன குற்றச்சாட்டு என்றாலுமே இதில் வைக்கப்பட்ட பெரும்பாலான குற்றச்சாட்டுகள் விசாரணை நடைபெற்று குற்றம் நிரூபிக்கப்பட்டால் தண்டிக்கப்பட வேண்டும் அதேபோன்று வைத்தியர்கள் என்றால் கூட இவ்வாறான குற்றச்சாட்டுகள் நிரூபிக்கப்பட்டால் தண்டிக்கப்பட வேண்டும் கடந்த காலங்களில் நாங்கள் விட்ட தவறு எங்களுடைய எங்களுக்கு விருப்பம் இல்லாத விஷயம் வந்து இந்த சில குற்றங்கள் வந்து நிரூபிக்கப்பட்ட போதிலும் தண்டனைகள் வழங்கப்படவில்லை அது அப்பப்போ தண்டிக்கப்பட்டிருந்தால் வந்து இன்றைக்கு இவ்வாறான பொய்க் குற்றச்சாட்டுக்களை பெருமளவில் கேட்பதற்கும் மக்கள் நம்புவதற்கும் இடம் இருந்திருக்காது என்பது என்னுடைய தனிப்பட்ட கருத்து அடுத்ததாக இன்னொரு விடயத்தை நான் குறிப்பிட விரும்புகிறேன் இந்த சிறிய பொய்க்கு பொய் சொன்னவுடனும் இவ்வளவு மக்கள் வந்து ஒன்றாக திரண்டு வைத்தியர்களுக்கு எதிராக போராடியதற்கு உண்மையிலேயே ஒரு காரணம் இருக்கின்றது ஒன்று பிள்ளையாக வழிநடத்தப்பட்டதாக இருக்கலாம் இன்னொன்று அவர்கள் பல்வேறு சந்தர்ப்பங்களில் பல்வேறு கட்டங்களில் வந்து சில விஷயங்களை அனுபவித்திருக்கிறார்கள் இதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் இதை மத வைத்திய நண்பர்களுக்கு நான் சொல்லக்கூடிய விஷயம் நான் என்னுடைய நண்பர்கள் என்னுடைய வைத்திய நண்பர்கள் தனிப்பட்ட ரீதியிலேயே அனுமதித்த விடயங்கள் போதனா வைத்தியசாலையாக இருக்கலாம் வேறு வைத்தியசாலையாக இருக்கலாம் தாதியர்களுடைய அசண்டை இனம் வைத்தியர்களுடைய அதீத பெரும் தன்மை தாங்கள் ஏதோ பெரிய அங்கே இருந்து வந்த மாதிரி நல்ல படிக்கைகளில் உண்டா திரிஞ்சு ஒன்றா பழையனாக்கள் கூட இன்றைக்கு சின்ன இதில் மெட்ட பக்கம் பார்த்தோண்டு போகிற காலங்களும் இருக்குது அப்போ இது எல்லாத்துக்குமா சேர்ந்து விழுகிற அடிதான் இன்றைக்கு பொதுமக்களால் இப்படி கொண்டு வருது அப்போ ஒரு சரியான அறிவுறுத்தல் வழங்கப்படுறது இல்லை நோயாளிகளோட அன்பாக கதைக்கிற இல்லை அண்ட குற்றச்சாட்டு எல்லாம் பெரும்பாலும் உண்மை அப்போ அதுகள் எல்லாத்தாலையும் பாதிக்கப்பட்டு கொண்டிருந்த மக்கள் ஒரு சந்தர்ப்பம் கிடைய கேட்கல இதை வந்து எதிர்க்கிறோம் அதான் இதில் நாங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டிய விஷயம் வந்து இனியாவது திருந்தோனும் நன்மைக்கையில் திருந்துறதுக்கான சந்தர்ப்பங்கள் சரியான குறைவாக இருக்கும் அப்போ இதில் போய் நாங்கள் அட்மினிஸ்ட்ரேட்டரை குறை சொல்கிறத விட நாங்கள் நாங்கள் திருந்துறது வந்து ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயமாக இங்கே கருதப்படுகிறது அடுத்ததாக இந்த பாடசாலைக்கு போதை பொருள் விநியோகமோ போதை விநியோகம் என்று சொல்லி சொல்லப்பட்ட ஒரு சும்மா சொல்லிட்டு போன ஒரு விஷயத்தை அதை எடுத்து அதுக்கு படம் கிரியேட் பண்ணி அதுக்கு வீடியோ கிரியேட் பண்ணி அதை வந்து ஒரு பெரிய குற்றச்சாட்டாக எல்லாருமே கழிச்சிக்கொண்டிருக்கேன் உண்மையிலேயே அது என்னென்ன ஒருத்தருக்குமே பொறுத்தருக்குமே இல்லை எங்களுக்கு வந்து யாழ் மாவட்டத்தில் பதினாலு சுகாதார வைத்திய அதிகாரிகள் பிரிவில் இருக்குது அதுக்கு கீழே பொது சுகாதார பெருசுவர்கள் இருக்கிறார்கள் அப்போ உண்மையிலேயே இதில் ஒரு பகுதிக்கு ஒரு விஷயத்த சொல்லலாம் சில பாடசாலைகள் பிரபல பாடசாலைகளுக்கு முன்னுக்கு கஜான் கூட துன்பத்தை அனுபவிக்கிறோம் மிக்க நாங்கள் விடுறே இல்லை இனிப்பு விற்க விடுறே இல்லை ஒரு தெரியும் அதில் என்னென்னு சொன்னா அது சர்க்குலர்ல இருக்குது நீங்க பாடசாலைய கிட்ட ஒன்றுமே விற்க வேண்டாம் இது பாடசாலைய கிட்ட இருக்கிற கடைகள் அடிக்கடி பரிசோதிக்கப்படும் அதுல பாக்கு வித்தா கூட அவர்களுக்கு சட்ட நடவடிக்கை எடுத்து அப்படிங்கிறதே நடந்திருக்கு அதை விட பாடசாலையில் எத்தனை ஆசிரியர் இருக்கணும் எத்தனை அதிபர் இருக்கணும் எத்தனை மாணவ தலைவர்கள் இருக்கணும் இவ்வளவு பெற்றோர் இருக்கணும் இவ்வளவுத்தையும் தாண்டி பாடசாலைக்கு போதை பொருள் கொடுத்தா சொல்லி ஒரு பொய்யான குற்றச்சாட்டை நம்பி முட்டாள்தனமாக இவ்வளவு பேர் அதை வந்து கமெண்ட் பண்ணி கொண்டு படசாலைக்கு ஒரு சத்துக்குலுசை கொடுக்குறோன்னா கூட சுவாதார வைத்திய அதிகாரிக்கோ பொதுச்சார வயசுறதுக்கோ தெரியாமல் வெளி இடத்துலேருந்து ஒருத்தருமே கொண்டுமே செய்யலாம் இதுதான் உண்மை இதை தவிர இனி நீங்கள் நம்புறது நம்பாத அது எனக்கு தெரியல இப்போ இந்த இடத்துல நாங்கள் ஒன்று எதிர்பார்க்குறோம் இப்போ நீங்கள் கடகடண்டு பொய்யான குற்றச்சாட்டை சொல்லியாச்சு பாராளுமன்றத்தில் கதைச்சாச்சு கூட்டத்தில் கதைச்சாச்சு ஃபேஸ்புக்கில் ஃபோட்டோ போட்டு தாக்கியாச்சு எல்லா வைத்தியர்களையும் குற்றவாளிகளாக்கியாச்சு சில வைத்தியர்கள் வேலைக்கே போகையில் இப்போ ரெண்டு மூணு நாளாக சீக்கி போட்டுட்டு நிற்கினோம் அப்போ அவர்களுக்கு மனம் வந்து அவ்வளவுத்துக்கு பாதிக்கப்பட்டிருக்கு சாதாரண விதத்தில் வந்து நோயாளிகளை பார்க்கறது கஷ்டமா இருக்கு இவ்வளோ குற்றத்தையும் செய்த பிறகு இந்த குற்றங்கள் அவர்களால் குற்றஞ்சாட்டப்பட்ட குற்றங்கள் நிரூபிக்கப்படாவிட்டால் குற்றஞ்சாட்டவர்கள் கட்டாயமாக மிகப்பெரிய ஒரு தண்டனையை வந்து அவர்கள் எதிர்கொள்ள வேணும் சிறையா ஃபேஸ்புக் போராளிகள் வந்து தப்பி இருவினம் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா தெரியும் ஃபேஸ்புக் போராளிகள் இன்றைக்கு மாறி எழுதி நம்ம நேட்டியான் கேபிட்டல் டிவி இன்டர்வியூ பார்த்துருப்பீங்க பாங்க அந்த இன்டர்வியூ எடுத்தால் ஏன்டா நான் இன்டர்வியூக்கு வந்தேன்னு சொல்லி மொத்த ஒரு மாதிரி கஷ்டப்பட்டு அந்த இன்டர்வியூ முடிச்ச இன்றைக்கும் நிறைய மீம்ஸ்கள் நிறைய கொமெண்ட்ஸ்கள் ரங்குது ரங்கி கொண்டிருக்கு சந்திரமுகி கங்கா வந்துட்டா அப்படி இப்படின்னு சொல்லி அப்போ ஏர் போடுறேன்னு சொன்னால் டாக்டர்ஸ் இல்லை அப்போ நீங்கள் செனவர் இருக்கட்டும் நீங்கள் ஏன் டாக்டர்ஸ் அமைதியாக இருக்கிறீங்க அமைதியாக இருக்கிறீங்க அமைதியாக இருக்கீங்க இதுக்காக தான் அமைதியாக இருந்தாங்க இப்போ கூட கதைக்க வேண்டி வந்தது வந்து நீங்கள் எல்லாருக்கும் பாதிப்பு விரைக்க மற்றபடி நாங்கள் வாய் தான் நிறைய பிரச்சனை விரும்புறதுக்காக தான் நாங்கள் உண்மையிலே அமைதியாக இருந்தாங்க இன்றைக்கு போட்டி தூக்கி தலையில் வச்சு கொண்டாடினாக்கள் வந்து இன்றைக்கு கங்காண்டு போடுறீங்க இவருக்கு என்ன நடந்தாண்டு போடுறீங்களா அப்போ நீங்கள் ஃபேஸ்புக் போராளிகள் மிகவும் அவதானமாக ரெண்டு பக்கம் கதைக்காம சப்போர்ட் பண்ணால் சப்போர்ட் பண்ணலாம் எதிர்த்தா எதிர்க்கலாம் ஒரே பக்கம் அணிக்கிறது வந்து மிகவும் ஒரு உங்களுக்கு ஒரு இத நல்ல பெயரை வந்து தரம நான் நினைக்கிறேன் அடுத்ததாக சொல்லப்பட்ட குற்றச்சாட்டு மருந்துகளை விற்றல் ஆஸ்பத்திரியில் இருக்கிற மருந்து எல்லாத்தையும் கொண்டு வந்து எடுத்துக்கொண்டே வெளியில விற்கிறாங்க அப்போ அந்த மக்கள் வந்து ஒரு கற்பனையில் யோசிச்சிருக்கிறோம் பேமெண்ட் மாதிரி வெளியில வச்சு மருந்து போதெல்லாம் அடிக்கி இப்படி விற்று கொண்டு வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி அப்போ இதெல்லாம் நம்புறதுக்கு உண்மையிலேயே வந்து மருந்துகளை விக்கலாது மருந்துகளில் வந்து உண்மையை எல்லாம் ஒவ்வொரு சின்ன மருந்துல கூட அரசாங்க லட்சணம் மிக தெளிவாக அடிக்கப்பட்டிருக்கும் அப்போ அந்த அரசாங்க லட்சண மருந்துகளை நீங்கள் வாங்கிக்க உங்களுக்கு தெரியணும் அது அரசாங்க லட்சினை இருந்தால் வந்து அது வந்து அரசாங்கம் இருந்தா அப்போ நீங்கள் அந்த நேரம் முறப்பட்டிருக்கலாம் சும்மா ஒரு ஆள் வந்து அரசாங்கம் மருந்து வில்வடுதுன்னு சொல்லி அதுக்கு ஓடிட்டு மருந்தை வந்து எண்றது இருக்குது ஒவ்வொரு அரசாங்கம் கணக்கெடுப்பு இருக்குது எல்லாமே இருக்குது அப்போ இப்படி இருக்கேக்க சரி தவறு நடந்திருந்தா கூட அந்த மருந்து எங்க விற்குது ஒரு எந்த ஒரு ஆதாரமுமே இல்லாமலே மருந்து விற்கிது மருந்து விற்கிதுன்னு சொல்லி நாங்கள் அதை நம்புகிறோம் அப்போ இதில் நம்பும்போது நாங்கள் வந்து சின்ன சின்ன தவறுகள் இங்கேயும் நடந்திருக்கலாம் ஆனால் நீங்கள் அதை வந்து வழியில் கொண்டு வரலாம் அது வந்து நீங்கள் இல்லாட்டி கொண்டு வரலாம் சும்மா முழுமையாக நம்புறது வந்து ஒரு மிகப்பெரிய பிள்ளையான ஒரு விஷயமாக நாங்கள் கருதுகிறோம் அப்போ இறுதியாக நாங்கள் என்ன செய்யலாம் இனி என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் என்ன சொன்னால் மெயினாக வைத்தியர்கள் சுகாதார உத்தியோகத்தர்கள் எல்லோரும் நிறைய மாற வேண்டி இருக்கு நிறைய மாறணும் வைத்தியர்கள் வந்து புது வைத்தியர்கள் அப்போ அப்போ எங்களுக்கு வந்து ரோல் மாடல்ஸ் ஆகிருக்கிற வைத்தியர்கள் போன்ற வைத்தியர்களின் கிடைப்பது மிக அரிது இன்னொரு சிவகுமாரன் சேரையோ இன்னொரு ஆனந்தராஜா சேரையோ இன்னொரு கௌரி மெடத்தையோ இன்னொரு நாயந்திரா மெடத்தையோ வந்து நாங்கள் காண்பது அரிதுன்னு சொல்லி எங்களுக்கு விளங்குது என்னென்னு சொன்னால் இப்போ வர்ற வைத்தியர்கள் வந்து இந்த ஃபேஸ்புக் போராளிகளின் சகோதரர்கள் ஃபேஸ்புக் போராளிகளு புத்திரர்கள் தமன்னா பார்க்கறதுக்கு பனேலேருந்து ஆக்கலின்ற உறவினர்களாத்தான் இந்த அது இந்த ஜெனரேஷன் இந்த இந்த எதிர்க்கிறார்கள் அப்போ இவர்கள்ட்ட நாங்கள் வந்து நாங்கள் ஓரளவுக்கு மேல் எதிர்பார்க்கறது தவறுன்னு நான் என்ன தெரியும் ஆனால் ஐடியலான அர்ப்பணிப்பு உள்ள வைத்தியர்கள் வந்து இன்னும் உருவாகணும்னு சொல்லி நாங்கள் எதிர்பார்க்குறோம் டாக்டர்ஸ் மட்டும் இல்ல பொது தாதி எதிர்பாக்கினோம் தாதிய உத்தியோதர்கள் நோயாளிகளோட நடக்கிற விதங்கள் மற்ற மைனஸ் ஸ்டாஃப்னு சொல்கிறது சாதாரண உத்தியோத்தர்கள் வந்து நடக்கிற விதங்கள் எல்லாருமே செக்யூரிட்டி இருந்து எல்லாருமே மிகப்பெரிய சிறு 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 தவறுகளை விட்டு கொண்டு அது பல்வேறு மெனக்கசப்புகளை வந்து உருவாகி கொண்டிருக்கு அப்போ எல்லாருமே மாறணும் என்ற தான் எங்களுடைய எல்லாருடைய அபாவம் மற்றது வந்து ஊடகங்கள் வந்து நாங்கள் எதிர்பார்க்குறோம் கொஞ்சம் பொறுப்பு தன்மையோட இந்த சமூகத்துக்கு நன்மை பயக்கிற மாதிரி வந்து மாறணும்னு சொல்லி எதிர்பார்க்குறோம் மெயினாக வந்து இந்த சில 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 ந சில பேர் இப்போ என்று சொல்லி நிறைய பேர் இருக்கணும் ஃப்ரீலான்சர்ஸ் இருக்கணும் அவர்கள் சில பேர் நோமலாகவே சில பிள்ளையான செய்தியை கொடுத்து கொண்டிருப்பார்கள் அவர்களை பற்றி நாங்கள் உண்மையிலே கவலைப்படையில் கவலைப்பட்டாக்கள் கொஞ்சம் பேர் இருக்கணும் பிரதானமாக வந்து இந்த தினக்குரல் பத்திரிகை வைத்தியர்கள் நீங்கள் வைத்தியர்கள் பற்றி என்ன பிள்ளையா அழுத விரும்பினாலும் நீங்கள் என்ன கண்டு தினக்குற கொடுத்தீங்கன்னா முன் பக்கத்தில் வரும் அது என்ன பின்ன சொல்லி நாங்கள் அடுத்த வீடியோவில் பார்ப்போம் மற்றது வந்து ஆர்ஜி லோஷன் வந்து நாங்கள் அவருடைய இதில் கேட்டுக்கொண்டிருக்கிறோம் நாங்களாக அவர் அன்றைக்கு இரவு வந்து ஒரு ஒரு பக்க சேர்வாக வந்து சில செய்திகளையும் தங்களுடைய யூடியூப் வியூவர்ஸுக்காக செய்தார்கள் சந்துரு சந்துரு மேனகாண்ட வீடியோ வந்து நாங்கள் ரசிச்சு ரசித்து ரசித்து ரெண்டாந்திரம் ரெண்டாந்திரமும் நாங்கள் பார்க்குற ஒரு வீடியோ அவர் வந்து அன்று இரவு அங்கிருந்து இருந்து அவசரமாக வந்து வைத்தியசாலைகளை வைத்தியர்களை குற்றஞ்சாடுற பக்கத்தை மட்டுமே கூட பிரசுரித்தாரே ஒழிய ஒரு ஹணம் கூட யோசிக்க இல்லை அங்கே வேறு ஒரு வைத்தியர்களையோ பிராந்திய சுவரமனைப்பாளையோ மானஸ்வரமனைப்பாளையோ மற்ற பக்க கதையை கேட்கறதுக்கு அவர்கள் அந்த நேரத்தில் ரெடி இல்லை ஏன்னு சொன்னால் அவர்களுக்கு தேவைப்பட்டது மீடியா கவரேஜாக கனவேறு இனம் காட்டுறதுக்கு வந்து இது ஒரு நல்ல இதாக இருந்தது மற்றும் பத்திரிகைகள் எங்களுக்கு உதயன் பத்திரிகையோ விலம்புரி பத்திரிகையோ சில மீடியாக்களோ வந்து பெரிய அளவில் முன்னுரிமை கொடுக்க இல்லை எங்களோட பக்கத்து நியாயங்களுக்கு வந்து இந்த ஒரு சனத்திரளு இதில் வந்து எங்களுக்கு வந்து அதில் வந்து சனத்திரளோடையே அவர்களும் சனத்திரளோடு அடிபட்டு போனார்கள் அரசியல்வாதிகளும் அதையே தான் செய்தார்கள் யாரோ சொன்ன கதையை கேட்டு பாராளுமன்றத்தில் கதைத்தார்கள் இன்றைக்காத தவற உணர்ந்து தாங்கள் செய்த தவறுன்னு சொல்கிறார்கள் ஆனால் விட்ட சொல்ல திருப்பி நாங்கள் எடுக்கலாது நம்ம பாலிமெண்ட்டில் நீங்கள் இப்படி ஒரு பெரிய ஒரு விஷயத்தில் சொல்லிக்கல மக்களால் தெரிவு செய்யப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள் வந்து யோசிச்சிருக்கணும் நான் என்னத்தை சொல்கிறேன்னு எங்கே சொல்கிறேன்னு சொல்லி யோசிச்சிருக்கணும் அப்போ இவ்வளவு அனுபவமானாக்கள் எல்லாம் பிளவிட்டது வந்து எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஏற்படுத்தி ஏற்படுத்தியிருக்கு ஓகே அப்போ கடைசியாக வந்து நாங்கள் ஒரு சஜஷன் என்னென்னு சொன்னால் யாழ்ப்பாணத்தில் வந்து வைத்தியர்களாக வேலை செய்கிறோன்னு சொன்னால் என்னென்ன தேவை என்று சொல்லி இப்போ நாங்கள் கற்றுக்கொண்டோம் தனிய ஜீவகாரண்யமும் வைத்திய அறிவும் இருந்து காணாது எங்களுக்குன்னு ஒரு மீடியா இருக்கணும் எங்களுக்கு நான் ஃபேஸ்புக்கில் எப்படி வீடியோ போடுறோன்னு சொல்லி நாங்கள் எல்லா வைத்தியர்களுக்கும் ஒரு க பயிற்சி அளிக்கணும் மற்றது வந்து ஆஹா குறைஞ்சது ஏதாவது ஒரு சின்ன கட்சியோடையாவது எங்களுக்கு தொடர்பு இருக்கணும் கொஞ்சம் மருத்துவ அறிவு இருக்கணும் உலகம் இல்லைன்னு சொன்னால் நாங்கள் வைத்தியராக வேலை செய்கிறது வந்து பெரிய சவாலாக தான் இனி வரும் காலங்களில் கூட போகுது நாங்கள் அப்போ தொடர்ச்சியாக நாங்கள் சில வீடியோக்களை வந்து உங்களுக்கு வருகிறதுக்கு யோசிச்சுருக்கோம் அப்போ அதில் வந்து சில சில விஷயங்களை நாங்கள் கலந்துவிடலாம் உண்மையிலேயே இவ்வாறான தலைப்புகளை நான் தெரிவு செய்திருக்கிறேன் அன்று இரவு நடந்தது என்ன சில சுவாரஸ்யமான செய்திகள் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் வரும் ஊடகங்களில் நாங்கள் கொடுத்த செய்திகள் வராமல் பிளாக் பண்ணின தனியார் வைத்தியசாலையார் அது உங்களுக்கு வரும் மாஃபியா மாஃபியான்றிங்க உங்களுக்கு யாருன்னு சொல்லி நாங்கள் சொல்கிறோம் அடுத்தது வந்து எவ்வாறு கூட்டம் சேர்ந்தார்கள் சாரி சேர்ந்தார்கள் இல்லை எவ்வாறு சேர்த்தார்கள் இதுவரமான தனி தனி டாபிக் கொண்டு உங்களுக்கு நாங்கள் அடுத்த வீடியோவில் வந்து ஆதாரங்களோட போடுறோம் மற்றது வந்து ஊடகங்கள் செய்த தவறுகள் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன் இருந்தாலும் தனிப்பட்ட வடிவடிவாக உங்களுக்கு ஊடகங்கள் செய்த தவறுகள் வந்து உங்களுக்கு போடுறோம் மற்றும் இன்னொரு வீடியோவில் வந்து இந்த ஃபேஸ்புக்கில் வந்து அதீத அக்கறையாக பிள்ளையான தகவலை வச்சு மிகவும் அவமரியாதையாக தங்களுடைய போஸ்ட்களை போட்டுக்கொண்டிருக்கிற சில பேர் தொடர்பான உண்மையான முகங்களை வந்து நாங்கள் உங்களை வழிகா வழிகாட்டியிருக்கிறோம் அதுவும் வந்து அடுத்தடுத்த வீடியோவில் வந்து வரும் நன்றி நீங்கள் இவ்வளவு நேரம் இதை கேட்டதுக்கு நன்றி உண்மையிலேயே நாங்கள் எல்லோரும் விரும்புகிறோம் உண்மையிலே இந்த வீடியோ வந்து நான் விட்டது வந்து என்ன தனிப்பட்ட ரீதியில் தெரிந்தவர்களுக்கு என்னை பற்றி தெரியும் அவர்களுக்கு அவர்களே நாங்கள் மௌனமாக இருக்கிறார்கள் என்று சொல்லி பெரிய கேள்வி ஒன்று எங்கிட்ட கேட்டுக்கொண்டிருந்தார்கள் அவர்களுக்காக விடுக்கப்பட்டிருக்கு என்ன தெரியாதவர்கள் கீழே ஃபேஸ்புக்கில் அல்லது இந்த வீடியோ கீழே திட்டி எழுதுவதற்கு உங்களை தாராளமாக நீங்கள் எழுதலாம் என்ன கற்பனையில் எழுதலாம் இப்போதானே கற்பனை வந்து நல்லாக வேலை செய்து கொண்டிருக்கிறது நாங்கள் எதிர்பார்ப்பது எல்லா வைத்தியர்களும் நிறைந்த பணியாற்றணும் மக்களுக்கு சேவையாற்றணும் மக்களுடன் நண்பர்கள் ஓடி இருக்கணும் மக்கள் நிறைய வேணும் இந்தியாவை எடுத்தீங்கன்னு சொன்னால் மருத்துவம் வந்து வேற வேறு லெவலில் வந்து எல்லாமே முன்னரை கொண்டு போகுது நாங்களும் அந்த முன்னேற்றத்துக்கு போகணும் பேஷண்ட் யாருன்ற ஒரு பெரிய விஷயம் நோயாளிகளுக்கு நன்மையாது என்பது எல்லாரும் மாறணும் எல்லாரும் நல்லா இருக்கணும் குறை சொல்றத விட்டுட்டு என்றதான் எங்களோட உண்மையான ஆசை அதுக்கு நீங்கள் எல்லாரும் ஒத்துழைக்கணும்னு சொல்லி நான் அன்பாக கேட்டுக்கொள்கிறேன்